ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு லேபர் கான்ட்ராக்ட் கொடுக்கலாமா இல்லை மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ் கண்டிப்பாக இருக்குங்க. இது நம்ம இந்த வீடியோவில் லேபர் கான்ட்ராக்டாக இல்லை மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம லேபர் கான்ட்ராக்ட் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் என்னென்னு சொல்லிடுறேன். லேபர் கான்ட்ராக்டாக இருந்தால் நம்ம மெட்டீரியல் நம்ம வாங்கி கொடுத்துடணும், அவங்க வந்து சதுரத்துக்கு உள்ளுன்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. மெட்டீரியல் கான்ட்ராக்டாக இருந்தால் கீழே பேஸ்மெண்ட்லேருந்து, அதாவது ஃபுட்டிங்கிலேருந்து அவங்க பண்ணி கொடுத்துடணும், சாவி கையில் கொடுத்துடணும். இதுதான் உள்ள ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். லேபர் கான்ட்ராக்ட் மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ நம்ம லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்தா நம்மளால் மெட்டீரியல் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். ஏன்னா நம்ம வெளியூரில் இருக்கிற மெட்டீரியல் நம்மளால் ஆன் டைமுக்கு வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. இன்னொன்று, தரமாக போடுவாங்களா அப்படிங்கிறதும் ஒரு டவுட் இருக்கும். அதாவது மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுத்தா, அதே லேபர் கான்ட்ராக்டாக இருந்தால் நாம் மெட்டீரியல் வாங்கி கொடுக்கலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி குவாலிட்டியாக நம்ம மெட்டீரியல் வாங்கி தரலாம். லேபர் இதுதான் வித்தியாசம். நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது லேபர் கான்ட்ராக்டுங்க. சதுரத்துக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி, நம்ம மெட்டீரியல் வாங்கி கொடுத்துற மாதிரிங்க. ஸோ நான் என்ன எப்படி நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நம்ம வீட்டுக்கு கால் போடும்போது மினிமம் ஒரு 15 நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வீட்டில் இருப்போம். நாம இல்லைனாலும் நம்ம சார்ந்த யாரோ ஒருத்தர் வீட்டில் இருப்போம். ஸோ அப்போது கம்பி டீலர், அதாவது நீங்கள் என்ன கம்பி போடுறீங்களோ, JSW, அக்னியா இல்லை டாட்டாவா, புல்கிட்டா எது போட்டாலும் சரி, அந்த ஏரியாவுக்கான ஒரு டீலர் இருப்பார். அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். ஸோ அந்த 15 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு தெளிவு கிடச்சிரும். சிமெண்ட்டும் அப்படி தான். அங்கே வந்து இப்போ அல்ட்ராடெக்குன்னு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைரெக்டாக அல்ட்ராடெக் வெப்சைட்டுக்குள்ளே போய்டுங்க. வெப்சைட்லேருந்து நம்ம ஏரியாவுக்கு யார் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, டீலர் யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்களே வந்து இறக்கி விட்டுருவாங்க. அவங்க டைரெக்டாக கம்பெனிலேருந்து வரும், வெப்சைட்லேருந்து நம்ம எடுக்க போகிறோம். நம்பர் எடுத்து அவங்ககிட்ட நம்ம டைப் வச்சுக்கலாம். நம்ம என்ன கேட்குறோமோ அதை நம்ம கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, அந்த டைம் கொடுத்துருவாங்க. அடுத்தது எம் சாண்டு, பி சாண்டு, மணல்லாம் வந்து பார்த்தோமா அந்த 15 நாளைக்குள்ளேயே ஃபுட்டிங்க்கெலாம் தேவைப்படும். அப்போ அந்த 15 நாளைக்குள்ளே இதெல்லாம் நமக்கு வந்து எல்லாமே நம்ம கான்ட்ராக்ட் கிடச்சிருங்க. M sand, P sand contract கிடச்சிரும். செங்கல் போகிறோமா, ஃப்ளேயர்ஸ் போகிறோமா, அந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் ஜல்லி, மணல், அதுக்கப்புறமேல் பார்த்தோமா சிமெண்ட்டு, கம்பி, இது எல்லாமே வந்து நமக்கு டைரெக்டாக டீலரோட நம்பர் நமக்கு கிடச்சிரும். நம்ம அவங்கக்கிட்ட இருந்து நம்ம பிளான் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது எப்பப்போ நமக்கு கம்பி சிமெண்ட்டு தேவையோ, நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, நீங்கள் மெட்டீரியல் வாங்கி ஒரு ஃபோன் பண்ணால் சைட்டுக்கு மெட்டீரியல் வந்துடுங்க. ஸோ நம்ம மெட்டீரியல் கான்ட்ராக்ட் விடுறதுக்கு பதிலாக லேபர் கான்ட்ராக்ட் விட்டால் நாமளே வந்து த்ரூ ஃபோனில் நம்ம ஒரு ஃபோன் கால் பண்ண போதும் மெட்டீரியல் வந்துடும். நீங்கள் ஜிபே, நீங்கள் டிஜிட்டல் முறையில் நம்ம எதுவும் அமௌண்ட்டு அனுப்பிச்சிக்கலாம். இல்லை நம்ம சார்ந்த யாருன்னு ஒருத்தர் அங்கே இருந்தாலும் அங்கே வந்து அவங்க அவங்க மேனேஜ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாங்க.
ஸோ நம்ம மெட்டீரியல் கான்ட்ராக்ட் விடுறதுக்கு பதிலாக லேபர் கான்ட்ராக்ட் விட்டுருக்கலாம். உங்களுக்கு குவாலிட்டியானது தான் நம்ம போட்டிருக்கிறோங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகுங்க. அதே போல் வயரும் அப்படி தான். வயர் வந்து நிறைய இருக்குது. பாலிகேப் இருக்குது, வீகார்டு இருக்குது, குந்தன் இருக்குது, ஹேவல்ஸ் இருக்குது. நீங்கள் எது போடுறீங்களோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். 90 மீட்டர் போடுறீங்களா, 180 மீட்டர் போடுறீங்களா, ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். அதே நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களா, நீங்கள் கொடுத்தீங்க, மெட்டீரியல் கான்ட்ராக்ட் நீங்கள் கொடுத்தீங்களா, அவங்க என்ன ஒயர் போடுறாங்களோ அதுதான் இருக்கும். டைல்ஸுமே பார்த்தா கூட அவங்க 35 ருபீஸ் சொல்லுவாங்க. நம்ம மினிமம் வந்து 35 to 40 rupees சொல்லுவாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் இதெல்லாம் நம்ம காஸ்ட் கம்மி பண்ண வச்சுக்கோங்களேன். அதாவது சிமெண்ட்டு, மணல் இதில் வந்து நமக்கு கொஞ்சம் அமௌண்ட் சேவ் ஆகும். மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுக்குறத பதிலாக நம்ம லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்தா நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு சேவ் ஆகும். அந்த அமௌண்ட்டை தூக்கி நீங்கள் டைல்ஸில் போட்டுக்கலாம். டைல்ஸ் போடுறீங்களா, மார்பிள் போடுறீங்களா, கிரானைட் போடுறீங்களோ, அதுக்கு அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகிடுங்க. அப்புறமேல் பார்த்தோமா வுட்டுக்கு போய்டுவோம். வுட்டுமே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம 4-5 இடத்துல விசாரிச்சுட்டு நம்ம வுட்டு நம்ம கொடுத்துடலாம். யார் அவங்க செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு. ஸோ நம்ம வுட்டுலேயும் நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு 4-5 வீட்டை தேடினாவே நமக்கு தெரிஞ்சவங்க 4-5 வீட்டில் யாரோன்னு பண்ணியிருப்பாங்க. அந்த வீட்டை போய் பார்த்துட்டு யார் பண்ணியிருக்காங்களோ அந்த கார்பெண்டரை பிடிச்சி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதில் பார்த்தோம்னா எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுக்குறதுக்கு பதிலாக லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்தா நம்ம பயந்துக்க தேவையில்ல. நம்ம வெளியூரில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதுவும் பயந்துக்க தேவையில்ல. நம்மளே மெட்டீரியல் வந்து த்ரூ ஃபோன் காலில் நம்ம பேசிவிட்டு நம்ம சைட்டுக்கு மெட்டீரியல் வர வச்சிடலாம். நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 15 நாள் 20 நாள் நீங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டுக்கு கால் போடும்போது அந்த நேரத்தில் இருந்தால் உங்களுக்கு இது என்ன எல்லா கான்டாக்டுமே கிடச்சிரும். நீங்கள் அப்பப்போ நீங்கள் சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணால் போதும். அதாவது மாதத்துக்கு ஒரு டைமோ 3 மாதத்துக்கு ஒரு டைமோ வீட்டு ஓனராகி நீங்கள் வந்து பார்த்தா போதும். ஆனால் வீட்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிளில் யாரோ ஒருத்தர் அங்கே டெய்லி ஒரு நாளோ இல்லை 2 நாளைக்கு ஒரு டைமோ மானிட்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் போதுங்க. Okay friends, thank you. Next video பார்க்கலாங்க.